எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூத்துக்குடி மாநகராட்சி ராஜீவ் நகரில் 5 சென்ட் பழைய வீடை தான் பார்க்க போகிறோம். கார்னரில் 5 சென்டில் தெற்கு பார்த்து அமைந்த வீடு தான் விற்பனைக்கு வந்துள்ளது. இது ஹாலு, கபோர்டு ஒர்க்கெல்லாம் நல்லா தரமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. 2 பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டு மற்றும் car parking பக்கத்துலேயே ஒரு 1.5 சென்ட்டுக்கு காலி இடம் அமைஞ்சிருக்குது. காம்பவுண்ட் சுவர் சுற்றிலும் அமைச்சிருக்கிறாங்க. வீட்டின் விலை 90 லட்சம்னு சொல்கிறாங்க. வீட்டு ஓனர்கிட்டயே நீங்கள் பேசிக்கலாம். டீச்சர்ஸ் காலனி ஜங்ஷன்லேருந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறது. ராஜீவ் நகர் 2வது தெருவில் கார்னர் பிளாட்டு. வீட்டில் ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு எல்லா பக்கமும் கபோர்டு ஒர்க்கு பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. இந்த சேனலில் இதுபோல் இது வரைக்கும் 126 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதுவும் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியை சுற்றிலும் உள்ள வீட்டு மனைகளை பற்றிய விவரங்களை போட்டிருக்கிறேன். உங்களுக்கும் இதுபோல் மனைகளை விற்பனை செய்து தரணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ செய்து யூடியூப்பில் அப்லோட் செய்து தரேன். இந்த வீடியோவை பார்த்துருக்கிற வியூவர்ஸு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய மேலும் விவரங்கள் எதுவும் தேவைனாலும் கால் பண்ணுங்கள். வேறு எங்கேயாவது இடம் வீடு வாங்கணும் அல்லது விற்று தரணுனாலும் கால் பண்ணுங்கள். சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்சிருக்குது. பாதுகாப்பான இடம்தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.